உலகெங்கும் வியாபித்திருக்கும் டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பாவலர் வசந்தி ரகுபாலா அவர்களுடைய யாப்போடு பயணிப்போம் அறுசீர் விருத்தப்பாவிலிருந்து படித்ததில் சுவைத்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் இங்கே வந்திருக்கின்றேன். அந்த வகையிலே அவரது கவிதையிலே அஞ்சூறு கவிதைகள் இங்கே இருக்கின்றன. எண்ணம் என்ற ஒரு கவிதை. எண்ணுதல் என்றால் எண்ணம் ஏற்றமும் கொடுக்கும் வாழ்வில் எண்ணமே செயலாய் சொல்லாய் எடுத்திடும் வடிவமாகும். திண்ணிய நெஞ்சம் கொண்டே திடம்படச் செயலை செய்தால் வண்ணமாய் மலரும் வாழ்வு வகையிலா இன்ப ஊற்றாம். எண்ணமே செயலின் மூலம் ஏற்றமும் அதனால் அன்றோ வண்ணமாய் மலரும் சோலை வாழ்க்கையின் எழுச்சியாகும். உண்மையை புரிந்து நாமும் உயர்வினை அடைய வேண்டி கண்ணியம் மிகவே பெற்று களிப்புடன் வாழ்வோம் நன்றே. கதம்பமாம் மாலை போன்று கமழ்ந்திடத் தோன்றும் எண்ணம் வதமது புரியும் நித்தம் வாட்டியே எடுக்குமன்றோ. இதந்தரு மனமும் கொண்டே இடர்தனை இயல்பாய்ப் போக்கி பதத்துடன் அகத்தை மாற்ற பழக்கமும் தெளிந்து போகும் என்று அவர் தன் எண்ணத்தில் வருபவற்றை இங்கே கூறியிருக்கின்றார். அதுபோல குற்றம் குற்றம் என்ற ஒரு தலைப்பிலே அவர் இங்கே ஒரு கவிதையை தந்திருக்கிறார். அனைத்தும் மரபு கவிதைகளாகவே அவருடைய கவிதை விருத்தப்பாவிலே இருக்கின்றது. மதுவினை அருந்தினாலும் மானிடர் அழிவை கண்டே ஒதுங்கியே உறவும் போக உன்னிலை என்னவாகும். வெதும்பியே மனைவி மக்கள் வீட்டினுள் அழுகி அழுகின்றார்கள். பதுங்கியே அவர்கள் வாழ்வும் பாரினில் அழிதலேனோ. குற்றமே செய்யும் பாவி குருமணம் மாற வேண்டும். கற்றிடும் வறுமை நீங்க பாங்குடன் உழைக்க வேண்டும். கற்றவர் அறிவை கொண்டு கருத்துடன் செயலுமாற்றி பெற்றிடும் சமுதாயம்தான் பேறுகள் யாவும் தாமே. எண்ணமே உருவம் பெற்றே இயக்கிடும் நம்மின் வாழ்வை திண்ணமாய் பணிகள் ஓங்கச் செந்தமிழ் நெறிகள் காப்போம். வண்ணமாய் மலரும் எண்ணம் வளை வழி வகை நாளும் காட்டும். தண்டனையின்றி வாழ்வில் தரணியில் திகழ்வோம் நன்றே என்று குற்றத்துக்குள்ளே ஒரு கவிதையை தந்திருக்கின்றார். அதுபோல அவருடைய கவிதையிலே வந்து நட்பின் சிறப்பை இங்கே அழகாக எடுத்து காட்டியிருக்கின்றார். உன்னத நட்பே காப்பாம் உலகில் உலகினில் சிறந்ததொன்றே. அன்பினில் அன்பிலே திளைக்க வைக்கும் அற்புத அரணியாகும். தன் நலம் கருதா நண்பன் சத்தியம் காத்து நிற்பான். இன்னலில் வந்தே காக்கும் ஏணியே ஆகும் நட்பு.
இலக்கியம் காட்டும் பாதை இலக்கணம் இலக்கினை அடைய ஊக்கும். மலரென மலர்ந்த பாசம் மனமதை குளிர வைக்கும். பலம் தரும் துணிவை நல்கி பணியிலே சிறக்க வைக்கும். நலந்தரும் நல்லார் நட்பு நானிலம் போற்றும் என்றும். இருதயம் அழாமல் காக்கும் இல்லறத் துணையும் நட்பே. நறுமணம் கமழ வாழ்வில் நாடியே உதவி செய்வார். பொறுமையாய் தாங்கிக் கொள்ளும் பூமியைப் போன்றே தோழர். பெருமதிமிக்க இந்த பேற்றினை பெற்றோமே நாம். அதுபோல இயற்கை, அதாவது இயற்கையை நாங்கள் ரசிக்க வேண்டும். உண்மையிலே இயற்கையினுடைய அழகு என்பது எங்களுக்கு அது ஒரு கண்கொள்ளா காட்சியாகவே இருக்கும். அவ்வாறான உலகின் அழகை பார் என்று சொல்லி எங்களை அவர் தூண்டியிருக்கின்றார். உலகின் அழகை பார், உலகமதனின் அழகை பார், உவகை நீயும் கொள்வாயே. மலரும் மலரின் வனப்பினிலே மனமும் கொள்ளை போகிறதே. உலவும் உயிர்கள் எத்தனையோ, ஓட்டம் ஆட்டம் எழிற்கோலம், புலரும் காலை வேளையிலே புவியின் அழகை என்னென்பேன். சிந்தை குளிரும் வண்ணமாக சிறப்பாய் மேகக் கூட்டங்கள் விந்தை காட்டும் வானமதில் விண்மீன் நடனம் கண்டிடுவோம். இந்த சூழலும் உலகினையே ஏந்தி பிடித்தே காக்கின்றான். அந்த வள்ளல் கருணையினால் அனைத்தும் மலர்ந்து மிளிர்கிறது. எல்லையில்லா பேரழகை ஈசன் வைத்தான் உலகினிலே. சொல்லில் வடிக்க முடியாமல் சொக்க வைத்தான் அவனும் தான். வல்ல ஆற்றல் பேரண்டம் வழங்கும் இன்பம் ஈடில்லை. எல்லோர் மனமும் இன்புற இன்பமுற இயங்கும் இயற்கையை காத்திடுவோம். இயற்கையின் அழகை கூறி கடைசியிலே அவர் இயற்கையை நாம் காத்திடுவோம் என்ற ஒரு உறுதியை இங்கே எல்லோருக்கும் கொடுத்திருக்கின்றார். அதுபோல நன்றி மறவேல். நன்றி மறத்தல் நன்றன்று நன்றாய் பகர்ந்தார் வள்ளுவரும். நன்றே செய்த உதவிதனை நயமாய் நாமும் மதித்திடுவோம். நன்றி என்ற வாழ் வார்த்தைதனை நாமும் கூறி மகிழ்ந்திடுவோம். நன்மை பலவும் செய்வதனால் நாடும் வளரும் இதனாலே. ஒருவர் செய்த தீமைதனை உதவும் குணத்தால் மாற்றிடுவோம். வருத்தமின்றி அச்செயலை மறந்தே காப்போம் செய் நன்றி. கருத்தில் மிக்க தெளிவுடனே கணமும் இதனை பேணிடுவோம். அருளும் கிடைக்கும் ஆண்டவனால் அன்பும் நிலைக்கும் என்றென்றும். மலரும் குடும்ப உறவுகளும் வாழ்வும் சிறப்பாய் அமைந்திடுமே. உலகம் நன்மை பெற்றிடுமே. உயர்ந்தோர் கண்டு மகிழ்வாரே. பலரும் இதனால் பயன் பெறுவர். பண்பும் நிலைக்கும் பண்பாடாய் பலமாம் என்றும் செய் நன்றி பாரில் மதிப்பும் மிக்கதுவே என்று நன்றியை இங்கே சிறப்பாக எடுத்து கூறியிருக்கின்றார்.
அதுபோல மனித நீதி என்ற ஒரு தலைப்பிலே இங்கே ஒரு கவிதையை தந்திருக்கிறார். மனிதன் நீதி நெறிகளுடன் வாழ பழகிக் கொண்டானால் இனிமை சிறக்கும் வாழ்வினிலே ஏற்றம் காணும் சந்ததியும், பனிபோல் துன்பம் கரைந்துவிடும் பாரில் புகழும் சிறந்திடுமே, கனிபோல் வெற்றி வாழ்வ வாழ்வதுவும் கனிந்து திளைக்கும் மனித நீதி. செயலின் விளைவை கணித்தே நாம் சேர் தேர்ந்தே வினையை செய்திட்டால் துயரும் தோன்றாதிதனாலே சூழும் அமைதி மனத்தினிலே. பயமும் கொள்ளா வாழ்வதனை பயனாய்ப் பெற்றே மகிழ்ந்திடலாம். உயர்வு தருமாம் தெய்வ நீதி ஓங்கும் என்றும் மனித நீதி. இயற்கை செல்வம் நாம் பேணில் இயல்பாம் நிலம் நீர் காற்று வெயில். செயற்கை செல்வம் என்றாலே சீராய் பெற்ற பொருள் பணமாம். மயக்கம் போக்கி முறை காத்தால் மனதும் உடலும் வளமாகும். வியப்புமின்றி அறம் தழைக்கும் விளையும் பண்பாம் மனித நீதி என்று மனித நீதியை இங்கே தந்திருக்கின்றார். அதுபோல நாம் செய்கின்ற கடமையை பற்றிய ஒரு கவிதை ஒன்றை இங்கே தந்திருக்கின்றார். கடமை அதனை உணர்ந்திடுவோம், காலத்தோடு செய்திடுவோம், கடனாம் சுமையை தீர்த்திடவே கண்ணியமாக நடந்திடுவோம். உடலை வளர்த்த சமுதாயம் உடையும் உணவும் பல பொருளும் திடமாய் நாமும் பெற்றிடவே சிகரம் போல விளக்கியதே விளங்கியதே. பெற்று வளர்த்த தாய் தந்தை பேணிக் காத்த உறவினர்கள் உற்ற நண்பர் செய்யுதவி உய்ய வைத்த தொழிற்சாலை வற்றா கல்வி வழங்கிட்ட மாண்புமிக்க ஆசிரியர் இற்றை வரைக்கும் நாம் பெற்றோம் இயன்ற உதவி செய்திடுவோம். பாலகனாக ஊரினிலே ப பட்டேன் கடனும் எத்தனையோ, காலமாற்றம் முதியோனாய் கண்டு செய்யும் இனிமேலும். சீலமுடனே நாங்கள் எல்லாம் சிறந்த உழைக்கும் பருவத்தில் ஞாலம் போட்ட கடமையறம் ஞானமாக செய்திடுவோம் என்று கடமையை இங்கே சிறப்பாக தந்திருக்கின்றார். அதுபோல ஒரு எதிர்பார்ப்பு என்ற ஒரு தலைப்பிலே ஒரு கவிதையை தந்திருக்கின்றார். நடக்கும் என்றால் எதிர்பார்ப்பு, நடக்காவிட்டால் என்னவாகும்? உடலும் மனமும் தளர்ந்திடுமே, உள்ளம் அமைதி இழந்திடுமே, அடக்க முடியா அழுகையுமே ஆராயோடும் கண்களிலே, இடரும் சூழும் இல்லறத்தில் இனிமை குலைந்து போய்விடுமே. எதிர்பார்ப்பற்ற வாழ்வினிலே ஏக்கம் என்பது கிடையாதே, அதிகம் ஆசை வேண்டாமே, அளவு முறையை காத்திடுவோம். விதியாய் எதையும் கொள்ளாது வெல்வோம் மதியின் துணையுடனே, எதிலும் திருப்தி பெற்றுவிட்டால் ஈசனருளும் கிடைத்திடுமே. என்றும் வேண்டாம் எதிர்பார்ப்பு, எல்லையில்லா துன்பம் இது, என்னால் முடியும் என்றிட்டால் எனது உழைப்பே நலமாகும். தன்னில் மலரும் நம்பிக்கை தரணி போற்ற வாழ வைக்கும், அன்பும் சிறப்பாய் விளங்கிடவே அனைவர் உறவும் நிலைத்ததுமே.
அதுபோல விலைவாசிக்கு ஒரு கவிதையை இங்கே தந்திருக்கின்றார். எங்கள் நாட்டிலே விலைவாசி திடீர் திடீரென்று ஏறும் இறங்கும், அதுக்காக ஒரு கவிதையை இங்கே அவர் வடித்திருக்கின்றார். பொருட்கள் விலையோ உயர்கிறது பூமி தாயே நீ பாராய், வருவாய் மட்டும் உயரவில்லை, வாழும் வகையும் தெரியவில்லை, நெருக்கும் செலவை குறைப்பதற்கு நீதான் வழியை காட்டிவிடு, வருணா நீயும் பொழிந்துவிடு, வையம் சிறிதே உய்யட்டும், விண்ணை தொட்ட விலையேற்றம் மீண்டும் குறைய வழி என்ன, உண்ணும் உணவும் போதவில்லை, உடுக்குமுடையும் உயர் விலையாம், மண்ணில் மாந்தர் நலமுடனே மாற்றம் கண்டே வாழ்வதற்கு வண்ணம் காட்டும் விஞ்ஞானம் வகையாய் வாழ வழி செய்வாய். உலக அளவில் விலைவாசி உயர்ந்துதானே செல்கிறது, பலமாய் வரியும் உயர்கிறது, பாடாய்ப்படுத்தும் பணவீக்கம். மலரும் நாளை செழிப்பாக்க மாடே மாடாய் உழைத்தே மாய்கின்றான், கலக்கமின்றி நாம் வாழ கருணை பொழிவாய் இறைவா நீ என்று அவர் விலைவாசியினாலே மக்கள் படும் துன்பத்தை இங்கே எடுத்து கூறியிருக்கின்றார். அதுபோல மழலை செல்வம் என்ற ஒரு தலைப்பிலே இங்கே ஒரு கவிதையை தந்திருக்கின்றார். மழலை செல்வம் என்றாலே மனமும் அடையும் ஆனந்தம், அழகாய் சிரிக்கும் அதன் அழகில் ஆடிப்போகும் கவலைகளும், குழந்தை இருக்கும் இடமெல்லாம் கொடுக்கும் இன்ப அதிர்வலைகள், வழங்கும் இனிய குரலோசை, மயக்கும் மகிழ்ச்சி கானமுதம். செல்வத்துள்ளே சிறந்த செல்வம் தேனாம் அமுதச் சுவை இன்பம், எல்லையில்லா அன்பினையே இறைக்கும் நாளும் மகிழ்வுடனே, நல்ல பிஞ்சு கைகளுமே நலமாம் தடவும் போதுனிலே இவ்வாழ்விற்கே அடையாளம் ஏற்கும் நல்கும் பிள்ளைகளே. உள்ளம் மகிழ்வில் ஆழ்ந்திடவே ஊக்கம் கொடுக்கும் புன்னகைதான், வள்ளல் போல அனைத்தும்மை மையல் கொள்ள வைத்திடுமாம், துள்ளல் நடையை காட்டியமை சொர்க்கம் இதுவாய் உணர வைக்கும், கள்ளங்கபடம் அறிந்திடாத காணும் வாழ்வின் தெய்வம் தான் என்று குழந்தையை இங்கே சொல்லியிருக்கின்றார். அதுபோல சிகரம் தொடு என்ற ஒரு தலைப்பிலே அவர் இங்கே தந்திருக்கின்றார். நமது உயர்ச்சியை நாம் எப்போதும் நமது எண்ணத்தை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டும், இலக்கினை நோக்கி பயணிக்க வேண்டும். இலக்கின் மூலம் சிகரத்தை எட்டி நீயும் அடைந்திடுவாய், மலரும் தன்னம்பிக்கையுடன் மனத்தில் உறுதி விடாமுயற்சி, உலகில் காக்க முயன்றிட்டால் உயர்வாய் வாழ்வில் நிச்சயமாய், இலகு வழியை அடைந்திட்டால் இயல்பாய் விண்ணை தொட்டிடலாம். இல இகத்தில் தீர்வை அறமுடனே என்றும் எடுக்க பழகிவிட்டால் தகர்ப்பாய் வாழ்வில் தடைகளையே தடமும் பதித்தே சென்றிடுவாய். அகத்தில் அமைதி நிலவிடவே ஆக்கம்பலவும் படைத்திடுவாய், சிகரம் தொடுவாய் பயணமதில் தென்றல் காற்றாய் எழுந்திடுவாய்.
மனத்துள் விதையை போட்டிட்டால் வளமாய் அரும்பி முளைத்திடுமே. கனவும் அதுவாய் மலர்ந்திட்டால் காலமுன்னை உயர்த்திடுமே. உனது நோக்கம் நேர்மறையாய் உயர்வை நோக்கி ஏற்றிடுமே. தினமும் தெய்வ சிந்தனையும் தேடித்தருமே வெற்றிகளை. எனவே எல்லோரும் இந்த இலக்கினை நோக்கி பயணிக்க வேண்டும், சிகரத்தை தொட வேண்டும் என்று கூறிக்கொண்டு இன்றைய படித்ததில் சுவைத்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.